அண்ணன் ஜெகதீச பாண்டியன் இடத்தில் நான் 2013 சொன்னேன், அண்ணே இவன் நம்மளுக்கு ஏற்ற தலைவன் அல்ல, நம்மளை திசை மாற்றி செல்லுகிற வேலையை இவன் தொடங்கியிருக்கிறான், இந்த இயக்கத்தில் பயணிப்பதை விட வெளியேறுவதுதான் சரியானதாக இருக்கும். நாம் தமிழரில் இதுவரை அரசியல் போதிக்கவில்லை, பாடங்கள் கற்பிக்கப்படவில்லை, தேசிய தலைவன் கொள்கையை உள்வாங்கவில்லை. இதனுடைய அடிப்படை கூறுகள் தான் இன்றைக்கு அங்கிருந்து விலகிறவர்கள் திமுக பக்கம் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறார். சீமான் என்கிற ஒரு அழுக்கு மனிதனை அடையாளப்படுத்தியவன் நான் தான். அதற்கு பிறகு தான் எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. நான் 2013 நான் பேசுகிறேன், இவன் போலித்தனமானவன், இவன் புலிகள் அல்ல என்று நான் முதன் முதலாக பறைசாற்றினேன். சீமான் இப்பொழுது எடுத்து வைத்திருக்கிற பயணம் என்பது மிக மோசமான பயணம், தமிழ்நாட்டின் சாபக்கேடான பயணம். இந்த பயணத்தை தடை செய்ய வேண்டும். சீமானை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய தொலைவு வெகு தொலைவில் இல்லை என்பதை நான் சொல்லுகிறேன். பெரியாரை நாம் தொட்டுவிட்டால் எல்லாரும் ஒன்று கூடுவாங்கன்னு தெரிஞ்சு தான் தொடுறாரு. அதற்கு பின்னணி காரணம் பாரதிய ஜனதா கட்சி வலுவாக சீமான் பக்கம் நிற்பதால் அவர் எதை வேண்டுமானாலும் தொடுவார்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சிறப்பு விருந்தினரா நம்மிடையே தமிழ் தேசிய போராளி திரு முகில் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு சீமான் அவர்களுடைய நடவடிக்கைகள் இன்னைக்கு ரொம்ப முரண்பட்டதா இருக்கு. இதுக்கிடையில அவருடைய போட்டோ, அவர் திரு பிரபாகரனை சந்தித்தது எல்லாமே பொய், எல்லாமே புரட்டு, அதெல்லாம் எடிட்டிங் செய்யப்பட்டது அப்போ அப்படின்னு நிறைய தகவல்கள் கசிஞ்சிட்டே இருக்கு. இதை ஒரு பக்கம் நிறைய பேர் அந்த கட்சியை சேர்ந்தவங்களே ஒத்துக்கிறாங்க.
1987களில் இந்திய அமைதிப்படை இலங்கைக்கு சென்ற போது கூட எந்த நேரத்திலும் தன் உயிர் போகும் என்று கருதிய சூழலில் கூட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என் இதயமெல்லாம் நிறைந்திருக்கிற அண்ணன் வைகோ அவர்கள் ஈழ தாயகத்தில் போய் இறங்கியதும் தேசிய தலைவர் பிரபாகரன் மாத்தையா போன்றவர்களோடு அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படம் 26 நாட்கள் அங்கிருந்தே தங்கி எந்த நேரத்திலும் தன் மீது குண்டு விழலாம், எந்த நேரத்திலும் தன் உயிர் போகலாம் என்று கருதிய அந்த காலச்சூழலில் கூட வைகோ அவர்கள் அந்த ஈழ தாயகத்தில் கால் மிதித்து தலைவனோடு கரம் கோர்த்து அந்த இயக்கத்தினுடைய முக்கிய பங்களிப்புகள் என்ன, இயக்கம் எப்படி செயலாற்றுகிறது என்பதெல்லாம் தெரிந்து கொண்டார். வைகோ எந்த இடத்திலும் தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டதில்லை. அதேபோல் 2002ஆம் ஆண்டு தமிழ்கூடல் என்கிற ஒரு நிகழ்விற்காக அழைக்கப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மகத்தான தலைவர், என் மனம் நிறைந்த தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அழைக்கப்பட்டு அவரும் 27 நாட்கள் ஈழமண்ணிலே தங்கியிருந்த போது ஆடியோ மற்றும் வீடியோ எல்லாம் புகைப்படங்கள் உள்ளிட்ட எல்லாம் இருக்கிறது. அவரும் எந்த இடத்திலும் தேசிய தலைவருடைய படத்தை போட்டு விளம்பரப்படுத்தியதில்லை. ஆனால் சீமான் என்கிற ஒருவர் விடுதலை புலிகளுடைய நாட்குறிப்பேட்டிலேயே எழுதப்பட்டிருக்கிற விதி என்னவென்றால் 6.23 நிமிடங்கள் மட்டுமே சீமான் சந்தித்தார். இதுதான் உண்மையான செய்தி. இன்றைக்கு 8 நிமிடம்ங்கிறாங்க, 10 நிமிடம்ங்கிறாங்க, அதெல்லாம் பொய்யானது. 6.23 நிமிடம்தான் அவர் சந்தித்த நேரமே. முதல்ல எப்படி சந்தித்தார் அப்படின்னா, தேசிய தலைவர் அவர்கள் யாழ்ப்பாணம் போகிற சாலையில் கிட்டத்தட்ட விடுதலை புலிகளுடைய காவல் படை பயிற்சி முகாம் நிறைவேற்றது. அந்த காவலர் பயிற்சி முடிந்ததும் அவர்களுக்கு கேடயத்தை கொடுத்து பணிக்கு அனுப்புகிற அந்த வேலை, அந்த வேலைக்காக அதற்காக ஒரு விழா நடக்கிறது. அந்த விழாவிற்கு தேசிய தலைவர் போகிற போது மிகுந்த மூன்றடுக்கு பாதுகாப்போடு தலைவர் செல்லுவார். அதற்கு முன்னால் விடுதலை புலிகளுடைய உளவு அமைப்பு அங்கே மிக உன்னிப்பாக கவனமாக சில வேலைகளை செய்யும் தலைவர் வருகிறார் என்றால், இப்படி போயிட்டு கொண்டிருக்கிற போதுதான் சேரலாதன் தங்கிய இடத்தில் இருந்த சீமான் அவர்களை அண்ணன் பொட்டு அம்மான் அவர்கள், உளவு பிரிவு தலைவராக இருந்த பொட்டு அம்மான் அவர்கள், சீமான் என்ற ஒரு நபர் வந்திருக்கிறார், அவரை சந்தித்து விட்டு போக வேண்டும் என்று சொல்லுகிற போது ஒதுக்கப்பட்டிருக்கிற நேரம் இரண்டே இரண்டு நிமிடங்கள். அந்த 2 நிமிடத்தில் அவர் சந்தித்து விட்டு அந்த நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் பாதுகாப்பு விடயங்களில் புலிகளைப் போல யாரும் விதிமுறைகளை பின்பற்ற முடியாது. அந்த அளவிற்கு விதிமுறைகளை சரியாக பின்பற்றக்கூடிய மகத்தான போராளிகள். அந்த காலகட்டத்தில் தான் சேரலாதன் அறையிலே இருந்த சீமானை தலைவர் வந்து சந்திக்கிறார். தலைவர் சந்தித்ததும் 2 நிமிட சந்திப்பு, அவருடைய தமிழ் உச்சரிப்பு 6.23 நிமிடமாக அப்படியே காலம் நீட்டித்து போனது. அந்த இடத்திலே புகைப்படம் எடுக்கப்பட்டது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது இவர் பயன்படுத்தி இருக்கிற புகைப்படம் அல்ல, இது போலித்தனமானது. இந்த ஒரு புகைப்படத்தை வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் தமிழ்நாட்டு அரசியலில் இவர் கோலோச்சி நின்றார். ஆனால் அந்த புகைப்படம் பொய்யானது என்பதை இன்றைக்கு அதை உருவாக்கியவர்களே சொல்லிவிட்டார்கள், நான் சொல்வதற்கு இல்லை. ஆக உண்மையான புகைப்படங்கள் எங்கே இருக்கு என்று கேட்டால் அது இயக்கத்திடம் இருக்கிறது. ஏனென்றால் சேரலாதன் இவர் மீது மிகுந்த சந்தேகம் கொண்டுள்ளதால் சீமானிடத்திலே இந்த புகைப்படங்களை கொடுக்க வேண்டாம், இவர் இதை எடுத்து சென்றால் தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் நாமும் அதற்காக பாதிக்கப்படுவோம், ஆகையால் இவர் கொண்டு போய் வெளியிடுவார் என்று அன்றே கணித்தார் சேரலாதன். புலிகள் தமிழ்நாட்டிற்கு வந்தபோது பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு முன்னால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 8 கோடி ரூபாயை தேசிய தலைவரிடத்தில் கொடுப்பதற்கு முன்னால் ஒரு இயக்கத்தை வழிநடத்துவதற்கு பொருளாதாரம் தேவைப்படும் என்று எண்ணிய காரணத்தால் புலிகள் பல இடங்களில் பண தேவைகளுக்காக வங்கிகளில் நுழைந்து பணத்தை அள்ளி சென்றார்கள். அந்த அத்தனை பணங்களும் புதுக்கோட்டை முருகப்பா ஆடை தொழிற்சாலையில் ஒரு அறையில் கொண்டு வந்து கொட்டிய வரலாறுகள் உண்டு. ஆக இதெல்லாம் சீமானுக்கு தெரியாது. அது அண்ணன் பாவாணன் இன்னும் உயிரோடு இருக்கிறார், போய் கேளுங்கள். ஆனால் சீமான் இந்த போர்ஜரி புகைப்படத்தை வைத்துக்கொண்டு நான் தலைவரோடு எடுத்துக்கொண்டேன் என்கிற அந்த புகைப்படத்தை தமிழ்நாட்டு வீதிகளில் கொண்டு போய் சேர்த்து தேசிய தலைவனை அடையாளப்படுத்தி, அதற்கு முன்னால் தேசிய தலைவரை பல பேர் அடையாளப்படுத்தியிருக்கார். பொடா சட்டம் தெரியுமா சீமானுக்கு? தெரியாது. அண்ணன் புதுக்கோட்டை பாவாணன், சாகுல் மீது எண்ணற்றவர்கள், வைகோ, புலவர் சே செவந்தியப்பன் போன்றவர்களெல்லாம் எண்ணற்றவர்கள் பொடா சட்டத்திலே கைதாகி சிறை கொடுமைகளை அனுபவித்தவர்கள். அந்த காலகட்டங்களில் சுவரொட்டிகளில் கூட ஒட்ட முடியாது. புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் பகுதியில் பொடா சட்டத்தை எதிர்த்து வீர பொதுக்கூட்டம் நடத்துகிற காலகட்டத்தில் கூட நாங்களெல்லாம் காவல்துறைக்கு அடக்குமுறைகளுக்கு உள்ளாகி எங்களை எல்லாம் கைது செய்தார்கள். காரணம், அன்றைய காலகட்டத்திலேயே தேசிய தலைவருடைய படத்தை போட்டு புதுக்கோட்டை, கீரனூர் போன்ற வீதிகளில் ஒட்டி மகிழ்ந்தோம்.
ஆனால் இன்றைக்கு இவர்கள் பிரபாகரனை குத்தகைக்கு எடுத்ததைப் போல என் தேசிய தலைவனுக்கு துரோகம் செய்து கொண்டு இந்த தேசிய தலைவனை ஒரு சாதாரண சமையல்காரனாக்கி விட்டார்கள். இதுதான் கேவலத்திலும் கேவலமாக நாங்கள் பார்க்கிறோம். நான் கேட்குறேன், சீமான் என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா? தமிழீழ தாயகத்தில் போய் இருந்தார். இவருக்கு வந்து ஆமைக்கறி வந்து தலைவர் சமைச்சு கொடுத்தாரு, இட்லிக்குள்ள வந்து கறி வச்சு கொடுத்தாரு. என்ன இது? தலைவன் 2008களில் களத்தில் நின்று போராடுகிற போராளிகளுக்கு தலைமை பீடம் எடுத்து ஓடுகிற இரத்த சகதியில் கால் பதித்து களத்தில் நின்று தமிழீழ தாயகத்தை மீட்டெடுப்பதற்கான இடத்தில் நின்றவர். உங்களுக்கு சமைச்சு கொடுக்குற நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா என்ன? உங்களுக்கு வந்து சமைச்சு கொடுத்துக்கிட்டு தலைவர் வந்து உங்களை அழகு பார்த்துட்டு இருக்கிறத சொல்கிறாங்க. நான் சாப்பிட்டேன், நான் என்னென்ன சாப்பிட்டேன் என்று அழகு குறிப்பெடுத்தார்கள். ஏய், எங்காவது விளங்குமா? என் தலைவனை கொச்சைப்படுத்திய சீமானை நாங்கள் தான் உருவாக்கணும். ஆனால் நாங்களே விரட்டி அடிக்க வேண்டிய தேவை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய அயோக்கியர்களாக இவர்கள் மாறியிருக்கிறார்கள். எங்கள் தாயகத்தினுடைய மீட்பு போராளி, எங்கள் தாயகத்தினுடைய உளவு பிரிவு தலைவர் பொட்டு அம்மானை என் மசுருக்கு சமம் என்று சொல்லுகிறான். உனக்கு தான் மசுரே கிடையாது, அப்புறம் என்ன நீ மசுருன்னு பற்றி பேசிகிட்டு இருக்கிற? யாரிடம் நீ வாலாட்டுகிறாய்? என் இயக்கத்தையும் என் தலைவர்களை நீ கொச்சைப்படுத்தினால் நாங்கள் ஒருமையில் பேச வேண்டிய காலம் வந்துவிடும். எச்சரிக்கையோடு தான் சொல்லுகிறேன். ஆக நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் வாக்கு வங்கிகளில் உங்களுடைய தேசிய தலைவருடைய புகைப்படத்தை போட்டுக்கொண்டு நீங்கள் அரசியல் செய்த கோமாளித்தனமான கோட்பாடுகள் இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது, வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகையால் இந்த படம் மிக மிக போலியான புகைப்படமாக அமைந்திருக்கிறது. அது ஒட்டப்பட்ட படம் என்பதை இன்றைக்கு ஒட்டியவர்களே வந்து வெளியில் வந்து பேசுகிற அளவிற்கு வந்திருக்கிறது என்றால் இவர் பேசிய அத்தனையும் பிராடுகள் என்பதில் மாற்று கருத்தில்
இப்போ சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெகதீஷ் பாண்டியன் வெளியேறி இருக்கிறார். இந்த திரு சீமானுடைய செயல்பாடுகள் தான் அதுக்கு காரணம். இவர் வந்து RSS பிஜேபியோடைய பி டீம் மாதிரி செயல்படுறாரு, அவங்களோட நட்புறவு வச்சிருக்கிறாரு அப்படின்னு, அதனால தான் இந்த மாதிரி பெரியார் எதிர்ப்பு இதெல்லாம் பேசுறாரு அப்படின்னு அது ஒரு காரணமாக சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை. அண்ணன் ஜெகதீச பாண்டியன் இடத்தில் நான் 2013களிலே சொன்னேன், அண்ணே இவன் நம்மளுக்கு ஏற்ற தலைவன் அல்ல, நம்மளை திசை மாற்றி செல்லுகிற வேலையை இவன் தொடங்கியிருக்கிறான், இந்த இயக்கத்தில் பயணிப்பதை விட வெளியேறுவதுதான் சரியானதாக இருக்கும் என்று தான் நான் 2013லேயே நான் வெளியேறினேன். இன்னொன்று, அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் 25 ஆண்டு காலம் சீமானோடு பயணித்தவர். நான் வெறும் 6 ஆண்டுகள் கூட அவரோட பயணிக்கல. ஆனால் 25 ஆண்டு காலம் பயணித்த ஜெகதீச பாண்டியனுக்கே இன்னைக்கு அந்த நிலைமை வந்திருக்கிறது என்றால் அங்கே இருக்கிற மற்றவர்களுக்கு என்ன நிலைமை ஏற்படும் என்பதை அவர்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்றை நாம் சொல்லுகிறேன், இன்றைக்கு நாம் தமிழரிலிருந்து விலகக்கூடிய தம்பிகள் அல்லது சகோதரர்கள், பிரபாகரனின் பிள்ளைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் இணைகிறார்கள்? தேசிய தலைவனை கருவறுக்க வேண்டும் என்று கருதியவர் கருணாநிதி. தேசிய தலைவரை ஊட்டி வளர்த்தெடுத்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ஆனால் இவர்கள் தேசிய தலைவரை மனதில் வைத்துக்கொண்டு அந்த கட்சியை விட்டு விலகுகிறவர்கள் எங்கே போய் சேர வேண்டும்? தமிழீழ தாயகத்திற்காக, விடுதலை புலிகளுக்காக தன்னையே வாழ்க்கையை தியாகம் செய்த மறுமலர்ச்சி திமுகவினுடைய வைகோ இயக்கத்தில் சேர்ந்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தெரு தெருவாக சேரிகளில் கொண்டு போய் தேசிய தலைவரை அடையாளப்படுத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி பக்கம் போய் சேர வேண்டும். அண்ணன் திருமாவளவன் தலைமையை ஏற்றிருக்க வேண்டும். சரி, அவரையும் விட்டு விடுங்கள். இவருடைய பார்வையில் கோளாறு இருக்கிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனால் அந்த இயக்கம் வலுவாக இல்லை, சம்பாதிக்க முடியாது என்று கருதுகிறார்கள். விடுதலை சிறுத்தைகளுக்கு போனால் அண்ணன் திருமாவளவன் தலைமை எப்படி ஏற்பது, அவர் ஒரு பறையனாச்சே, நாம் எப்படி அதுக்குள் பயணிக்க முடியும் என்று போலி தமிழ் தேசியம் பேசி கொண்டு போய் இவர்கள் அலைகிறார்கள். அடுத்து அண்ணன் வேல்முருகன் தமிழீழ தாயகத்திற்காக இன்று வரை களத்தில் நிற்கிறார். அவர் எந்த காலகட்டத்திலும் காங்கிரஸ் பேரியக்கம்தான் எமது இயக்கத்தை கருவறுத்தது, ஆகையால் காங்கிரஸ் நிற்கிற இடத்தில் நான் வாக்கு கேட்க மாட்டேன் என்று சொல்லுகிற அளவிற்கு இன்றைக்கும் திமிராக நிற்கக்கூடிய வேல்முருகன் அண்ணன் அவர் தலைமை ஏற்றிருக்கலாமே, ஏன் அவர் பின்னால் நீங்கள் போகவில்லை? ஆக இந்த மாதிரி இப்போ நாம் தமிழரில் இதுவரை அரசியல் போதிக்கவில்லை, பாடங்கள் கற்பிக்கப்படவில்லை, தேசிய தலைவன் கொள்கையை உள்வாங்கவில்லை. இதனுடைய அடிப்படை கூறுகள் தான் இன்றைக்கு அங்கிருந்து விலகிறவர்கள் திமுக பக்கம் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறார். ஏன் இதெல்லாம் விடுங்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய எம்ஜிஆர் அவர்கள் தானே பிரபாகரனை என் பிள்ளை என்று அறிவித்தார். அந்த இயக்கத்திலாவது போய் சேர்ந்திருக்கலாமே. ஆக இவர்கள் திட்டம் ரொம்ப போலித்தனமானது, கொள்கைகள் கோட்பாடுகள் எவனுக்கும் சொல்லிக் கொடுக்கவில்லை. ஆனால் பிரபாகரன் மீது பற்று பற்று என்று சொல்லி விலகக்கூடியவர்களெல்லாம் திமுக பக்கம் போறது என்பது அபத்தமானது. ஆனால் இப்பொழுது சீமான் பக்கம் இருக்கிற நாம் தமிழர் கட்சி தம்பிகள் பிரபாகரன் பிள்ளைகள் என்று உண்மையிலேயே நீங்கள் இருப்பீர்களே ஆனால் இன்றைக்கு விடுதலை புலிகளுடைய அமைப்பே இன்றைக்கு சீமானை எந்த இடத்திலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சீமான் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. சீமான் பேசுகிற அரசியலுக்கு எங்களுக்கு உடன்பாடில்லை. தமிழ்நாட்டில் பெரியாரிய இயக்கங்கள் தான் எங்களை வளர்த்தெடுத்தது என்று இன்றைக்கு விடுதலை புலிகள் ஜெனிவாவிலிருந்து இன்றைக்கு அறிக்கை கொடுக்கிற அளவிற்கு இன்றைக்கு மாறி இருக்கிறது என்றால் அப்போ என்ன, புலிகளே வேறறுத்தார்கள். இதை விட இப்போ தேசிய தலைவருடைய அண்ணன் மகன் மனோகரன், எங்களுக்கும் மனோகரனுக்கும் முரண்பாடு இருக்கிறது, அவருடைய கருத்தில் எங்களுக்கு முரண்பாடு இருக்குது. இருந்தாலும் ஆனால் என் தலைவனுடைய இரத்த வழி சொந்தம். அவர் ஒரு கருத்தை சொல்லுகிறார் என்றால் அந்த கருத்தில் உடன்படலாம், உடன்படாமல் இருக்கலாம். ஆனால் எங்கள் பிள்ளையை, எங்கள் மனோகரனை நீ தரக்குறைவாக பேசுவதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆக இப்படித்தான் இன்றைக்கு சீமானுடைய அரசியல். இப்போ நாளைய வரலாறு என்னவாகும்? பிரபாகரனை எனக்கு கீழே தான் என்று சொல்லக்கூடிய காலம் அந்த வெகு தொலைவில் இல்லை. தொடங்கி வைத்தவன் நான் தான், பெருமை எனக்கு இருக்கிறது. சீமான் என்கிற ஒரு அழுக்கு மனிதனை அடையாளப்படுத்தியவன் நான் தான். அதற்கு பிறகு தான் எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. நான் 2013 நான் பேசுகிறேன், இவன் போலித்தனமானவன், இவன் புலிகள் அல்ல என்று நான் முதன் முதலாக பறைசாற்றினேன். ஆனால் இன்றைக்கு நிலைமை வேறாக இருக்கிறது. இவர்கள் வேறு அரசியலை நோக்கி பயணிக்கிறார்கள்.
இப்போ நிர்வாக ரீதியா திமுக அரசுல குறைகள் இருக்கலாம், அதை நிர்வாக ரீதியா தானே எதிர்க்கணும். திராவிடத்தையே ஏன் எதிர்க்கிற, விமர்சிக்கிற, அதுவும் கடுமையான சொற்களை பயன்படுத்துற ஒரு நிலைக்கு அவர் ஏன் வந்திருக்காரு?
சரியான கேள்வியை நீங்கள் சரியான நேரத்தில் கேட்குறீங்க. முதல்ல திராவிடம் என்றால் என்ன? சீமானுக்கிட்டே தான் நான் கேள்வி கேட்குறேன். நீ ஏன் இதை எதிர்க்கிறேங்கிறதுக்கு உனக்கு பதில் தெரிஞ்சதுனால தானே எதிர்க்கிற. திராவிடம்னா என்ன? என் போன்றவர்களுக்கு நீ சொல்லு, எதற்காக அதை எதிர்க்கிறாய்? நீங்கள் திமுக பல தவறுகள் இழைத்திருக்கலாம், அண்ணா திமுக பல தவறுகள் இழைத்த, திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் சில அமைப்புகள் தவறு செய்வதை திராவிடத்தோடு கொண்டு போய் ஒப்பிடக்கூடாது. திராவிடம் என்கிற சொல்லாடல் அது ஒரு மொழிக்கூறு அல்ல, அதுக்கு ஒரு மொழி கிடையாது, அதுக்கு ஒரு நாடு கிடையாது, அதுக்கு ஒரு எல்லைக்கோடு கிடையாது. அது ஆரிய பார்ப்பனர்களுக்கு நேர் எதிரான சொல் திராவிடம் என்று தான் அறிஞர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். ஆரியத்தை எவனெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களெல்லாம் திராவிடர்கள் என்று சொல்லப்படுகிறது. நான் என்ன கேட்குறேன்னா, அதை நீ ஏன் எதிர்க்கிறாங்கிறதா என்னுடைய கேள்வி. திமுக தப்பு பண்ணியிருக்கு, ஈழத்திற்காக திமுக மிகப்பெரிய துரோகம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னால் நீ திமுகவை எதிர், அதில் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணா திமுக வந்து ஈழத்திற்காக நிறைய துரோகம் பண்ணியிருக்கு, அதனால் நான் அண்ணா திமுக இருக்கிறேன், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீ திராவிடம் என்கிற ஒரு வரையறை கோட்பாடை நீ எதிர்க்கிறாய் என்றால் நீ ஆரிய பார்ப்பனருக்கு நீ வந்து மயிலிறகை வைத்து தடவுகிற வேலையை நீ செய்து கொண்டிருப்பாய் என்பதற்கு சாட்சி தான் இது. ஆக நீ திராவிடத்தை எதிர்க்கிறாய் என்பது மட்டுமல்ல, திமுக அண்ணா திமுகவை எதிர்ப்பதை விட்டுவிட்டு இன்றைக்கு திராவிடத்தை எதிர்க்கிற இடத்திற்கு நீ வருகிறாய் என்றால் ஆரியத்தின் பக்கம் நான் அடிவருடியாகத்தான் இருக்கிறேன் என்பதற்கு இதை விட வேறு சான்று என்னன்னு சொல்ல முடியாது. ஆக சீமான் இப்பொழுது எடுத்து வைத்திருக்கிற பயணம் என்பது மிக மோசமான பயணம், தமிழ்நாட்டின் சாபக்கேடான பயணம். இந்த பயணத்தை தடை செய்ய வேண்டும். சீமானை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய தொலைவு வெகு தொலைவில் இல்லை என்பதை நான் சொல்லுகிறேன்.
திராவிடத்தை எதிர்ப்பது ஒரு பக்கம், பெரியார் மறைந்து 50 வருடத்துக்கு அப்புறம் அவர் மேல ஒரு வன்மையான குற்றச்சாட்டு, அதாவது இல்லாதது இருக்கிற மாதிரி சொல்ற, ஆபாசமா அவர் பேசினதா, யார் கூட வேணா இருக்கலாம், உறவு வச்சுக்கலாம்னு பெரியார் சொன்னதா இவர் சொல்லியிருக்காரு. அந்த இவர் சொன்ன அந்த விடுதலை நாளேடுல அப்படி ஒரு பதிவே இல்லைன்னு சோசியல் மீடியால நிறைய பகிர்ந்துகிட்டே வராங்க. இவ்வளோ நாளைக்கு அப்புறம் பெரியார் இன்னும் ரெலவெண்டா இருக்கார் தமிழ்நாட்டுக்கு. அப்படி இருக்கும்போது அவரை எதிர்க்கிறதுனால இவருக்கும் எதிர்ப்பு தானே அதிகம் வரும், அது தெரிஞ்சே பண்றாரு.
இல்லை, நீங்கள் இது கொள்கை பிரகடனங்கள் இல்லை, கோடிகள் பிரகடனம். அதனால் வந்து இவர் வந்து பெரியாரை எப்போ வேணால், நான் கேட்குறேன் சீமானை பார்த்து, எங்க நீங்கள் பசும்பொன் திருமகனாரை எதிர்த்து பாருங்கள், அதை விட்டுருங்க, புரட்சியாளர் அம்பேத்கரை தொட்டு பாருங்கள். அப்போ நீங்கள் எதையோ ஒரு அஜெண்டாவை மனதில் வச்சுக்கிட்டு தானே நீங்கள் களத்தில் நிற்கிறீங்க. பெரியாரை எதிர்த்தால் நிறைய பேர் உள்ளே வருவான், பெரியாரை எதிர்த்தால் அம்பேத்கரிஸ்டுகளும் உள்ளே வருவான்னு தெரிஞ்சு தான் நீங்கள் எதிர்க்கிறீங்க. அப்போ அம்பேத்கரிஸ்டுகள் யாருக்கு நேர் எதிரானவர்கள்? பார்ப்பனிய தத்துவத்திற்கு நேர் எதிரானவர்கள். சரி, பெரியாரிஸ்டுகள் யாருக்கு நேர் எதிரானவர்கள்? அவர்களும் பார்ப்பனர்களுக்கு நேர் எதிரானவர்கள். அப்போ நீ எங்கே வந்து நிற்கிறாங்கிறத இதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆக இவருடைய நோக்கம் என்னவென்றால், இப்பொழுது பெரியாரை நாம் தொட்டு விட்டால் எல்லாரும் ஒன்று கூடுவாங்கன்னு தெரிஞ்சு தான் தொடுறாரு. அதற்கு பின்னணி காரணம் பாரதிய ஜனதா கட்சி வலுவாக சீமான் பக்கம் நிற்பதால் அவர் எதை வேண்டுமானாலும் தொடுவார். நான் இன்னொன்னையும் சொல்லிடுறேன், விரைவில் அவர் பிரபாகரனையே கேவலப்படுத்தக்கூடிய நாள் வெகு தொலைவில் வந்து கொண்டிருக்கிறது என்று நான் முன்பே சொன்னேன். அதற்கு எடுத்துக்காட்டு தான் பிரபாகரனுடைய அண்ணன் மகன் மனோகரனை இன்றைக்கு தரைக்குறைவாக பேசுகிறார் என்பதற்கு சான்று. ஆக இவர் வந்து இப்போ எங்கே வந்து நிற்க போகிறார்னா, பெரியாரை எதிர்த்தார். நான் என்ன கேட்குறேன்னா, கருணாநிதி துரோகம் செய்தார் என்பது எனக்கும் தெரியும். நீங்கள் கருணாநிதியை திட்டுவதை விட்டுவிட்டு பெரியாரை திட்ட வேண்டிய அவசியம் இந்த மண்ணிற்கு இப்பொழுது எதற்காக, என்ன காரணம் என்றால், ஒருவேளை மறைமுகமாக தெரிந்தோ தெரியாமலோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இவரும் முட்டுக் கொடுக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு வைக்கிறேன். ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த மாணவியினுடைய அந்த விஷயங்களை இன்றைக்கு சீமான் தான் மறைத்திருக்கிறார். இன்றைக்கி அந்த மாணவியை பற்றி நம்ம பேசுகிறோமா?
பேசலாம்.
அதுக்கு காரணம் என்ன? இன்றைக்கி பெரியாரை பற்றி நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா?
ஆமா
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய படுகொலை விஷயம் உங்களுக்கு தெரியுமில்ல?
ஆமா.
அதை பற்றி இன்றைக்கி ஏதாவது பேசுகிறோமா?
இல்ல
சரி, வேங்கவையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை, வேங்கவையில் வந்து மலம் கலந்துட்டான், மனிதனுக்கே மலம் கலந்துட்டான்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிறாங்களா, உச்சக்கட்டமாக போயிட்டு இருக்குல்ல, அதை பற்றி இன்றைக்கி யாராவது பேசுகிறாங்களா?
இல்ல.
ஆக இதையெல்லாம், இந்த சம்பவங்களை எல்லாம் மடைமாற்றம் செய்த மாபெரும் குற்றவாளி சீமான் தான். ஆக தெரிந்தோ தெரியாமலோ திமுகவிற்கு உறுதுணையாக நின்று கொண்டு இது போன்ற சம்பவங்களை இந்த ஆட்சி ஏற்படுத்தி வைத்திருக்கிற இந்த கரைகளை மூடி மறைப்பதற்கு சீமான் தத்ரூபமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டையும் நான் பதிவு செய்கிறேன். ரெண்டு விதத்தில் அந்த ஆள் வந்து மிகப்பெரிய இடத்தை தொடர்றார். ஒன்று, திராவிட முன்னேற்றக் கழகம் செய்கிற மிகப்பெரிய அட்டூழியங்களை மூடி மறைப்பதும், இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதாவுடைய அசண்டாக்களை தமிழ்நாட்டில் காலூன்ற வைப்பதுமான இந்த இரண்டு வேலைகளையும் இன்றைக்கு சீமான் செய்து கொண்டிருக்கிறார். இது நல்ல அரசியல் அல்ல, இது வந்து முற்போக்கு அரசியல் அல்ல. நீங்கள் பிற்போக்குத்தனமான வேலைகளை தொடர்ந்து செய்வதால் நீங்கள் காணாமல் போவீர்கள் என்கிற மிகப்பெரிய நம்பிக்கை எமக்கு உண்டு.